நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம அந்த ரிஷ் மேட்டில் E M one double three zero இது வந்து எனர்ஜி பார்க்கலாம், டிமாண்டு பார்க்கலாம், வோல்டேஜ் எவ்வளோ இருக்குது, கரண்ட் எவ்வளோ இருக்குங்கிற ஒரு மீட்ரு. இதை வந்து எப்படி ஆம்பியரு, அதாவது C T coil, secondary primary potential transfer இது செட்டிங் பண்ணுறதுன்னு லைட்டாக பார்ப்போம். இது வந்து ஏற்கனவே ரன்னிங்கில் இருக்கிறது தான், ஆனால் இதில் ஒரு கொஞ்சம் இதை மாற்ற போகிறோம். மாடல் வந்து E M one double three zero, input three phase three three wire and four wire. இதில் வந்து நிறைய மாடல் இருக்குது. இது three phase three wire four wire எதுக்கானாலும் use பண்ணிக்கலாம். நானூற்றி பதினஞ்சு volt line to line. Current வந்து செகண்டரி வந்து ஒரு ஆம்ஸுக்கும் சிடி காயில் செகண்டரி ஒன் ஆம்ஸுக்கும் செட் பண்ணிக்கலாம், ஃபைவ் ஆம்ஸுக்கும் செட் பண்ணிக்கலாம். இம்பல்ஸ் கான்சன்ட்ரேஷன் நாலாயிரம் ஐஎம்பிஹெச் பர் கேபிட். ஆக்சிலரி சப்ளை அறுபது டு முந்நூறு வோல்ட்டு ஏசிடிசியில் இது ஒர்க் பண்ணும். பட் இதில் ரிலே அவுட்புட் இல்லை. ஆனால் இந்த மாடலில் ரிலே இருக்கும். ஏன்னா இது வந்து பொதுவாக வந்து இந்த மாதிரி டிசைன் பண்ணும்போது ஒரே ஃப்ரேமாக தான் இருக்கும், அதில் மல்டி அப்ளிகேஷன் பண்ணுவாங்க. இது நமக்கு வோல்டேஜுக்கும் கரண்ட்டுக்கும் தான் இருக்குது. இது வந்து ஒரு two thirty volt auxiliary supply கொடுத்துருக்காங்க, பதிமூணு பதினாலு. நான் இதில் வந்து நம்ம அறுபது டு முப்பது வோல்ட்டு கொடுத்துருக்காங்க, நம்ம டூ தேர்ட்டி கொடுத்துருக்குறோம். மேலே ஃபஸ்ட்டு வந்து லைன், அதாவது ஒரு ஒரு பேஸோட லைன் கரண்ட்டு, அதாவது எஸ் ஒன். அதுக்கடுத்தது வந்து ஒரு பேஸு, இது வந்து எஸ் டூ. எஸ் டூ அவ்வளோவுமே க்ரீன் ஒயர்னால இது வந்து எஸ் ஒன் ஒரு பேஸோட சிடி காயிலு, சிடி காயிலோட எஸ் ஒன் பாயிண்ட்டு. அதுக்கு அடுத்தது அதை இது எஸ் டூ. எல்லா எஸ் டூவையும் லூப் பண்ணி கிரவுண்ட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து அனதர் பேஸில் உள்ள சிடி எஸ் ஒன், இது வந்து அனதர் பேஸில் உள்ள எஸ் ஒன். அப்போது எஸ் டூ எல்லாத்துலேயும் லூப் பண்ணி சி கிரவுண்ட் பண்ணிட்டாங்க. எஸ் ஒன் மட்டும் வந்து இது கொடுத்துருக்காங்க. அது போக R phase, Y phase, B phase, last one is neutral, neutral கொடுத்துருக்குறாங்க. இதில் உங்களுக்கு டவுட் இல்லைல்ல, இதுதான் இதோட சர்க்கியூட்டு. இனி இதை எப்படி ப்ரோக்ராம் பண்ணலாங்கிறத நம்ம பார்ப்போம். இது அந்த சிடி இதை மாற்றுறது எப்படின்னு பார்ப்போம். இந்த மீட்டரை நம்ம ஆன் பண்ணிட்டோம். இது இம்பிடன்ஸ், அதாவது வாட்ஸு, இது வந்து வோல்டேஜு, இது ஆம்பியர். டூ ஃபார்ட்டி இருக்குது. இதில் நமக்கு அடுத்தது ஃபோர் ஃபார்ட்டி வோல்டேஜ் எல்லாமே பார்த்துக்கலாம். நான் ஒரு முதல்ல ஒரு செட்டு ஃபுல்லாக வர்றேன்.
இதில் ஆர்பிஎம் காட்டுறது வந்து இதை வந்து ஜென்ரேட்டருக்கு யூஸ் பண்ணும்போது ஐம்பது ஹெட்ஸ்னால் ஆயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்னு இது பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இதை வந்து மல்டி பர்பஸாக நாங்கள் இங்கே வந்து இபி லைனில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஜென்ரேட்டருக்கு லைனுக்கு அதை அடுத்து தான் ப்ரோக்ராம் பண்ணுவேன். இந்த இதில் வந்து ஃபோர் பாயிண்ட் நைன் இருக்குல்ல, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஹெட்ஸ்னால் ஆயிரத்தி ஐநூறு மாறுது பார்த்தீங்களா? இது இவ்வளோ தான். அடுத்தது வந்து வாட்ஸு வோல்டேஜ் இது இது வந்து இன்ட்ரப்ஷன் சொல்கிறாங்க. அதாவது வந்து நம்ம இதுக்கு போகிற சப்ளையை எத்தனை இடம் நம்ம வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஆன் பண்ணிட்டு இருக்கோங்கிறது தான் இதோட மீனிங். அதாவது அதாவது இதுக்கு ஆக்சிலரி சப்ளை இருக்குல்ல, கரண்ட் போயிட்டு வந்தாலும் சரி இந்த ஆக்சிலரி சப்ளை எவ்வளோ அதோட ஆன் ஆஃப் பண்ணியிருக்கோம் அந்த கவுண்டு தான் இது இன்ட்ரப்ஷன் சொல்கிறது. இதுக்கு அடுத்தது வந்து இது இப்போ இது ஆல்ரெடி ரன்னிங்கில் இருந்தால் தான் ஆன் ஹவர் எவ்வளோ மணி நேரம் இந்த இது ஆனில் இருந்திருக்குங்கிறது இது. அடுத்தது வந்து இது ரன்னிங் ஹவர் எவ்வளோ நேரம் இந்த அது ஆன் வேறு எவ்வளோ நேரம் லோடு எடுத்துருக்குங்கிறது. இது வந்து ஜென்ரேட்லேயே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஜென்ரேட்டரில் யூஸ் பண்ணால் எவ்வளோ நேரம் ஜென்ரேட்டர் ஆனில் இருந்திருக்கு, எவ்வளோ நேரம் லோடு ஆகிருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கும் ஒரு செட்டிங் தான் இவங்க கொடுத்துருக்காங்க. இது கேடபிள்யூஹெச், இது ரீசெட் பண்ணியாச்சு. இம்பிடன்ஸு இதுவும் காட்டல. கேடபிள்யூஹெச் பவர் ஃபேக்டர் என்ன real power point eight nine தான் இருக்குது. இது ஆர்பிஎம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். இவ்வளோ தான். இதில் செட்டிங் நீ அடுத்தது உள்ளே போகிறதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட் ஒன் is இதை ரெண்டையும் சேர்த்து பிடிக்கணும். கோடு வரும். கோடு வந்தோன்னே என்ன செய்யணும்னா இதை பிடிச்சி அமுக்குனா ஜீரோ வரும். இதை என்ட்ரு பண்ணாக்க இது அடுத்தது வந்து இதை அமுக்குனா ஜீரோ வரும். இதை இன்னொரு தடவை அமுக்குனா ஒன்று ரெண்டு வரும். நமக்கு ஜீரோ தான் வேணும். இதோட இந்த ரிஸ் இஎம்மோட அதாவது என்னது கம்பெனியோட கோடு வந்து இதுதான். நமக்கு இது இது வேணும்னா நம்ம மாற்றிக்கலாம். திரும்ப என்டர் ஓகே. இனி இதுக்குள்ளே என்டர் போயாச்சுன்னா டன் வந்துடும். என்டர் ஆயாச்சு. இதில் வந்து முதல்ல சிஸ்டம் பேராமீட்டர்னு இருக்கும். அடுத்தது வந்து இது நமக்கு என்னென்னா சர்வீஸ்னு இருக்கும், ரீசெட் இருக்கும், அவுட்புட் இருக்கும். இதில் வந்து அவுட் பேராமீட்டர், அதாவது இந்த இதை வந்து இது வந்து இந்த மாடலில் இது வந்து நமக்கு டிமாண்டு கட் ஆஃப் ரிலே வராது. சில இடங்களில் நம்ம எவ்வளோ டிமாண்ட் ரீச் பண்ணால் கட் ஆகணும்னு வரக்கூடிய இதுக்கு தான் இந்த ஃபங்க்ஷன் யூஸ் ஆகும், அவுட் பேராமீட்டர். இதில் அப்படி யூஸ் ஆகாது. ஏன்னா இது வந்து ஒன்லி வோல்டேஜ் பர்பஸ் வாங்கியிருக்கோம், ரிலேயோட போர்ட் இதில் இல்லை. அதனால் வந்து இந்த ரிலே ஃபங்க்ஷனை யூஸ் பண்ண முடியாது. இது யூசர் யூசர் வந்து இந்த பேக் லைட் ஆன் பண்ணுறது, குயிட் வெளியே வர்றதுக்கு இந்த ப்ரோக்ராம். இப்போ இதை என்ட்ரு பண்ணியாச்சுன்னா வெளியே வந்துடும். இது இவ்வளோ தான். இனி நம்ம திரும்ப என் பண்ணி ஒவ்வொன்றா இல்லை என்னென்ன ப்ரோக்ராம் பண்ணலாங்கிறத பார்ப்போம். இது ரெண்டையும் சேர்த்து சேர்த்து ப்ரெஸ் பண்ணுறேன். வந்துட்டு கோடு ஜீரோ என்டர்.
Enter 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 பண்ணிட்டோம். டன் உள்ளே போயிடும். சிஸ்டம் பேராமீட்டரில் திரும்ப என்ட்ரு பண்ணுறோம். சிஸ்டம் ஒன்று என்ட்ரு. இது என்னது, இது வந்து ப்ரைமரி வோல்டேஜ். ஆக்சுவலாக இதை வந்து நம்ம வந்து சில இடங்களில் த்ரீ பேஸுக்கும் யூஸ் பண்ணோம். அதாவது நம்ம ஒரு லெவன் கேவியில் இப்போ பதினொன்றாயிரம் வோல்ட்டு போய் ஒன் டென் வோல்ட்டுக்கு போடும்போது வேறு. இது வந்து நம்ம லோ வோல்டேஜ் யூஸ் பண்ணோம். நானூற்றி பதினஞ்சு யூஸ் பண்ணதுனால zero point four one five கொடுத்துருக்கோம் line to line voltage primary. Secondary நானூற்றி பதினஞ்சு தான். இது புரிஞ்சிடணும். இப்போ ப்ரைமரி கிலோ வோல்ட்டில் வரும். அதே இது வந்து அங்கே eleven K V for one ten நீங்கள் வச்சிங்களான்னா அந்த ப்ரைமரி வந்து பதினொன்றாயிரம் வோல்ட் வைக்கணும். இது செகண்டரி நானூற்றி பதினஞ்சு வருது லைன் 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 வோல்டேஜ். இது நானூறு இருக்குது. என்னது ப்ரைமரி ஆம்பியர், அதாவது சிடி காலோட ப்ரைமரி ஆம்பியர். இதை செட் மாற்றணும்னா இப்படி வந்து இதை கூட்டிகிட்டு இந்த ஒன்றாகிட்டா இதை வந்து இப்போ ஆயிரம் வச்சுருக்கோமா, சரி என்டர். இனி அடுத்தது போனால் அடுத்தது போவோம். இப்போ ஏற்கனவே நானூறு பார் ஃபைவ் நானூறு இருந்து இதை நம்ம வந்து இப்போ ஆயிரம் வைக்கிறோம். ஆயிரம் ஆயிடுச்சு, என்டர். அடுத்தது என்டர். இவ்வளோதான், இது செட் ஆயாச்சு, செட்டு. இனி வந்து இதை அடுத்தது போயோன்னா சரி, இது enter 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 set. இது செகண்டரி ஃபைவ். செகண்டரி பொதுவாக நமக்கு ஸ்டாண்டர்ட் ரெண்டு தான், thousand bar five thousand bar one. நம்ம ஸ்டாண்டர்டாக ஃபைவ் தான் யூஸ் பண்ணோம். இதை சேஞ்ச் பண்ணோன்னா இப்படி பண்ணிக்கலாம், இல்லைன்னா நமக்கு அஞ்சு என்ட்ரு. இது இன்டகிரேஷன் டைம் டுவெண்ட்டி, நம்ம அதோட இதாகக்கூடிய கவுண்டிங் டைமர். அந்த இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இன்டகிரேஷன் டைமர் தான் பேராமீட்டரில் உள்ள. இது நமக்கு வேண்டாம், அதை விட்டுடலாம். அடுத்து வந்து இது இருபதே வச்சிடலாம். ஆட்டோ என்ன வந்து நம்ம எஸ் கொடுத்தோன்னா எடிட் வரும். இதுக்குள்ளே வந்து போகும்போது இது வந்து நாய்ஸு ஆக்சுவலாக என்னென்னா லோ கரண்ட் நாய்ஸ் கட் ஆஃப்னுங்கிறத ஃபங்க்ஷன். இது வந்து ஜெனரேட்டருக்கு செட் பண்ணணும், டூ போலா ஃபோர் போலா, அப்போ தான் தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டியான்னு வரும். இது இஎன்ஓபி டூனா என்னென்னா எனர்ஜி அவுட்புட்டு. அதாவது வந்து ஒன்றில் வச்சா வாட்ஸ் பர் ஹவரில் வரும், ரெண்டில் வச்சாச்சுன்னா கேடபிள்யூஹெச்சில் வரும், மூணில் வச்சாச்சுன்னா மெகாவாட் பர் ஹவர் வரும். சில இடங்களில் நிறைய கன்சியூம் ஆகிற இடத்துல த்ரீ வைப்பாங்க. நம்ம வந்து watts W watts per hour வச்சுருக்கோம், கிலோவாட் பர் ஹவர் வச்சுருக்கோம். இல்லை அதிகப்படியாக யூனிட் கன்சியூம் நமக்குன்னா ஒரு நாளைக்கு மூவாயிரம் நாலாயிரம் யூனிட் தான் கன்சியூம் ஆகும். அதனால நம்ம கேடபிள்யூஹெச் வச்சுருக்கோம். இதே இது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் யூனிட் வரவங்க வந்து எம்டபிள்யூஹெச்சில் வைப்பாங்க. அது வந்து அதுக்குள்ள செட்டிங்கு. அடுத்தது இடிஆர்சி செவன். இது வந்து இந்த இடிஆர்சின்னா நமக்குல எனர்ஜி டிமாண்ட் இருக்குல்ல, அதை எத்தனை தடவை இதை ரீசெட் பண்ணியிருக்கு, அதாவது ஒரு மாதத்துக்கு ஒருக்கா இதை ரீசெட் பண்ணியிருக்கலாம். இது வந்து மொத்தத்தில் எவ்வளோ தடவை ரீசெட் ஆகிருக்குன்னா ஏழு தடவை ரீசெட் ஆகிருக்கு. அதாவது நம்ம இன்றைக்கி இந்த மாதம் இவ்வளோ இதாகிட்டு அதுக்கப்புறம் அதை ஜீரோ பண்ணிவிட்டு திரும்ப ஆரம்பிப்போம். அதுக்கு உள்ளது தான் என எனது எனர்ஜி டிமாண்ட் ரீசெட் கவுண்டர், இதுதான் இந்த மீனிங்கு. இது எனர்ஜி ரேட்டு, அதாவது நம்ம இதில் ஒரு ரேட்டு இதை வந்து கால்குலேஷன் பார்க்குது தான். நம்ம இதில் வந்து ஒரு யூனிட் பதினஞ்சு ரூபான்னு எனர்ஜி ரேட்டு இது பண்ணியிருக்கேன். இது நமக்கும் கஸ்டமைஸ் தான், நமக்கு இது எது வேணாலும் மாற்றிக்கலாம். இவ்வளோதான். இனி இதில் வந்து சிஸ்டத்துக்கு அடுத்தது சர்வீஸ்னு வரும். சர்வீஸுங்கிறது எல்லாமே இதுலேருந்து நம்ம டிஜிட்டல் சிக்னலில் வெளியே எடுக்கக்கூடியது. இதோட சிக்னலை நம்ம கம்ப்யூட்டர் மானிட்டரிங் இங்கே கொண்டு வர்றது தான். அது வந்து நமக்கு ஆக்சுவலாக வந்து ஆட்டோமேஷன் சிஸ்டத்தில் இது எவ்வளோ ஆம்பியர் எவ்வளோ இருக்குன்னு போகிறவங்க தான் பார்ப்பாங்க. இது இந்த இது நமக்கு தேவையில்லை. அடுத்தது சர்வீஸுக்கு அடுத்தது ரீசெட்டு. இதுக்குள்ளே என்ட்ரு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரீசெட் நான் இருக்குது. இதை ரீசெட்டு கொடுத்தாச்சுன்னா ரீசெட் பேராமீட்டர் வரும். இதில் இருக்க எல்லா இதையுமே நம்ம மாற்றிக்கலாம். ஆல் பேராமீட்டர் டிமாண்டு ரீசெட் பண்ணணுமா, எனர்ஜியை ரீசெட் பண்ணணுமா, ஹவரை ரீசெட் பண்ணணுமா, low low voltage cut off எவ்வளோ நேரம் வந்திருக்கு அதை ரீசெட் பண்ணணுமா, ஹவரை இது பண்ணணுமா, இது எல்லாமே இது பண்ணிக்கலாம். நம்ம வந்து இப்போ இதில் ரீசெட் பண்ணலை, நான் நான் கொடுத்துட்டோம். பர் பர்டிகுலராக ஒன்றை மட்டும் ரீசெட் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இது பண்ணலை. அவுட்புட் பேராமீட்டர் ஆக்சுவலாக இது வந்து நம்ம வோல்டேஜ் கரண்ட் பர்பஸ் வாங்கினதுனால இதில் அவுட்புட் பேராமீட்டர் வராது. இது இதே மாடலில் அட்வான்ஸ் ஆப்ஷன் இருக்குது. நமக்கு இரநூத்தம்பது கேவியோ முந்நூறு கேவிக்கு மேலே டிமாண்டு போகக்கூடாது, போனால் ட்ரிப் ஆகணும். அதுவே போக நமக்கு இது பீக் அவர் இருக்குது. அஞ்சு மணிலேருந்து பத்து மணி அந்த ஃபங்க்ஷன் பண்ணக்கூடியது இருக்குது. அது அட்வான்ஸ் ஆப்ஷன். ஜஸ்ட் நாங்கள் வாங்கியிருக்கிறது கேடபிள்யூஹெச்சுக்கும் வோல்டேஜ் ஆம்பியர் ஷோயிங் தான் வாங்கியிருக்கேன். அதில் இந்த ஃபங்க்ஷன் கிடையாது. இது வந்து ஆக்சுவலாக பாராமீட்டர், அவுட்புட் பாராமீட்டருக்கு உள்ளது. இது நமக்கு இந்த இதில் இல்லை. இந்த யூசர் யூசருங்கிறது வந்து இந்த பேக் லைட் எரிஞ்சிட்ருக்குல்ல, இது ஆனில் இருக்குது. இதை இப்போ மாற்றினேன்னா இந்த பேக் லைட் ஆட்டோமேட்டிக்காக எரிஞ்சிடும், ஆஃப்லேயே இருக்கும். இல்லை எப்போ ஆனில் வைக்கணும்னா இது என்ன செய்யணும், ஆன் பண்ணிவிட்டு இது பண்ணி விடணும். இது இவ்வளோ தான் இதோட இது பேக் லைட்டுக்குள்ள இது. சரி, இதில் குயிட்னா வெளியே வந்துடும். குயிட்டில் கொடுத்துட்டு என்ட்ரு கொடுத்தோன்னா வெளியே வந்துடும். வெளியே வந்துடுச்சு. இவ்வளோதான் இந்த ப்ரோக்ராம். இது ஏதாவது தெரியாதவங்க இதில் இது ஒன்றா பாருங்கள். இது ஜஸ்ட்டு நமக்கு இன்புட் வோல்டேஜும் த்ரீ வேரா ஃபோர் வேராங்கிறது மாத்திரைக்கு தான் யூஸ் ஆகும், இது பண்ணணும். ரெண்டாவது வந்து ப்ரைமரி இன்புட் வோல்டேஜ் இது பண்ணணும், ப்ரைமரி செகண்டரி வோல்டேஜ் செட் பண்ணணும். அது போக அடுத்தது வந்து primary C T coil, secondary C coil, இவ்வளோ தான். இது பண்ணாலே இதில் உள்ள எல்லா வேல்யூவும் வந்துடும். நமக்கு இப்போ செவன் ஆம்பியர் தான் லோடு வருது. நம்ம வந்து தௌசண்ட் பார் ஃபைவ் போட்டிருக்கிறோம். ஓகே, thank you. நன்றி, வாழ்க வளமுடன்.